வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், அதை பற்றி தான் பேச போகிறேன். என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு நடிகை அவர்கள் வந்துட்டு வெயிட் லாஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க. வெயிட் லாஸ் ஆப்ரேஷன் பற்றி ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க சொல்ல சொல்ல அதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கே பக்குன்னு இருந்துச்சு. என்னடா இப்படியெல்லாம் கூட ஆப்ரேஷன் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. வெயிட் லாஸ் ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப வருஷக்கணக்காக இருக்கிற ஒரு விஷயம். நம்ம சர்ஜரி, ஃபேஸஸ் சர்ஜரியெல்லாம் நிறையவே வந்துருச்சு. அது வந்து வெயிட் லாஸ் கிடையாது, அழகு சார்ந்த சர்ஜரிஸ் நிறைய வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். மூக்கு வந்து அழகுபடுத்திக்கிட்டவங்க, கண் வாய் அழகுபடுத்திக்கிட்டவங்க, ஸ்மைல் அழகுபடுத்திக்கிட்டவங்க, இதெல்லாம் வந்து நடிகைகள் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி வெயிட் லாஸுக்கும் சர்ஜரிஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நடிகைகளில் நம்ம நிறைய பேரை பார்த்துருப்போம். நடிகர்களும் பண்ணியிருக்காங்க, நடிகைகளும் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்றது அந்த நடிகை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற அந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் எனக்கு வந்து அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஐடியாவே கிடையாது. நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருக்கேன். அந்த வீடியோவில் வந்து என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து வயிற்றுல இருக்கக்கூடிய அதிகப்படியான ஃபேட்டை வந்து குறைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, வயிறில் வந்து ஸ்கின்னில், அதாவது உள்ள சதை வரைக்கும் போகாமல் ஸ்கின் லேயர்ஸில் வந்து சின்னதாக வந்து ஹோல் போட்டு அந்த லேயர்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய ஃபேட்டெல்லாம் வந்து உறிஞ்சி எடுக்கிற ஒரு வீடியோ வந்து நான் பார்த்துருக்கேன். அதை பார்க்கும்போது என்னடா இப்படி பண்ணுறாங்க, இது வந்து அதை வந்து உறிஞ்சி எடுக்கக்கூடிய அந்த குழாய் வந்துட்டு சின்னதாக மெல்லிசாக கம்பி மாதிரி தான் இருக்குது. அதை உள்ளே விட்டுட்டு அந்த ஸ்கின்னுக்கு இடையில இப்படி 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 பண்ணுறாங்க. உள்ளே இருக்கிற அந்த ஃபேட்டெல்லாம் அப்படியே வந்தது. அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கின் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிடும்ல உள்ளே இருக்கிற ஃபேட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம், அப்புறம் அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கின்னை கட் பண்ணி நீட்டாக தச்சு விட்டுறாங்க. அது தைச்ச தடம் தெரியாத மாதிரி அந்த இடத்துல வந்து தச்சு விட்டுறாங்க. இப்படி ஒரு வீடியோ நான் வந்து பார்த்துருக்கேன். அதாவது அந்த அங்கே நடக்கக்கூடிய அந்த லைவ் ஆப்ரேஷன் அப்படிங்கிறத நான் வந்து வீடியோ எடுத்து அப்படியே லைவாக ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறது என்னென்ன பண்ணுவாங்க, எப்படி எப்படி மெஷர் எடுப்பாங்க, எப்படி எப்படி வந்து ஹோல்ஸ் போடுறாங்க, எப்படி எப்படி அந்த ஃபேட்டெல்லாம் வெளியில் எடுக்கிறாங்க, அந்த ஃபேட் வந்து அப்படி ஒரு டியூப் வச்சு உரியும் போது அது வந்து இன்னொரு ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு இடத்துல அந்த ஃபேட் வந்து போய் விழுறது, அதெல்லாம் காமிச்சாங்க. இதெல்லாம் ஒரிஜினலாக அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது, நம்ம பார்க்கும்போது நம்ம தானே வேணும், அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வேறு. ஸோ இப்படி தான் இருக்கும் போல், வந்து வெயிட் லாஸுக்கு சர்ஜரி பண்ணால் இப்படி தான் பண்ணுவாங்க போல் நான் வருஷக்கணக்காக நினச்சிக்கிட்டு இருக்கேன். அது வந்து இப்போ நடிகர் நடிகைகள்லாம் வந்து ஃபேட் லாஸ் இது பண்ணும்போது நான் யோசிச்சுப்பேன், அப்போது வந்து இவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் வந்துட்டு எப்படி எப்படி கம்மி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவை பேஸ் பண்ணி நான் யோசிச்சுப்பேன். ஆனால் வந்துட்டு இந்த நடிகை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிற, ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதுவே பயங்கரம். அந்த உடம்புல வந்து ஒரு ஸ்கின் லேயர்ஸில் வந்து ஒரு ஓட்டை போட்டு ஒரு கம்பி மாதிரி ஒரு விஷயத்த உள்ளே வந்து இது பண்ணி அதை வந்து உள்ளே இருக்கிற ஃபேட்டெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு அப்படி ஷேக் பண்ணுற மாதிரி ஒரு மூமெண்ட் ஒன்று இருக்குது அந்த கம்பியில். அது வந்து ஷேக் பண்ணி அங்கே இருக்கிற ஃபேட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணி அதை உறிஞ்சி வெளியில் எடுத்துருது. அதுக்கப்புறம் ஸ்கின்னை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது வந்து உள்ளே உள்ள அந்த உறுப்புகளை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா வந்து கம்பி மாதிரி வச்சுட்டு உள்ளே குத்துறாங்க இல்லையா? ஸோ அது வந்து நம்ம உடம்புல போய் குத்திராதா, இது வந்து எப்படி பண்ணுறாங்க, எப்படி அலோவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன் அந்த வீடியோவை பார்த்து. ஆனால் அந்த நடிகை வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்களும் வந்து நல்லா பஸ்கான் பஸ்கான் குண்டு குண்டாக தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒட்டடை குச்சி மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ வந்து அவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு வெயிட் லாஸ் ப்ரோக்ராமுக்கு போனாங்க அப்படிங்கிறத அவங்க டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதாவது என்ன அப்படின்னா, உடம்புல நான் வந்து சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்தால அந்த மாதிரி உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் வந்துட்டு உறிஞ்சி எடுக்கிற வேலையெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே வந்து என்னன்னா சில மெடிக்கேஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஃபேட்டை வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு மெடிக்கேஷன்ஸ் கொடுக்குறாங்க ஒன்று. ஸோ அது வந்து எடுத்துக்கலாம். மெடிக்கேஷன் அந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க வெயிட் லாஸுக்கு. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. சிலர் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டு ரொம்ப சீரியஸான நிலைமைக்கே போயிடுறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம நியூஸில் பார்க்குறோம் இல்லையா? சிலர் வந்து உயிரிழப்பு கூட அது வந்து காரணமாக இருந்திருக்கு இந்த மாதிரி வெயிட் லாஸ் டேப்லெட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. அண்ட் அந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க்ஸுன்னு வந்துடுச்சு. இப்போல்லாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துடுச்சு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. சிலராக வந்துட்டு வெயிட் லாஸ் அப்படிங்கிறதுக்கே ஒரு ப்ராசஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது வந்து என்னென்னா, நம்ம சாப்பாடு அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்க கொடுக்குற அந்த ட்ரிங்க்ஸை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? எல்லார் உடம்புக்கும் செட் ஆகிடாது எல்லா விஷயமும். ஸோ சிலர் உடம்புக்கு செட் ஆகிற விஷயம் நம்ம உடம்புக்கும் செட் ஆகிடும் அப்படின்னு நம்மளும் எடுத்துக்க ஆரம்பிச்சோன்னா அது வந்து எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு சொன்னால் உள்ளதும் போச்சுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஹெல்த்தையும் இழந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் உட்கார வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் லாஸ் ப்ராடக்ட்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுட்டு எடுங்க. அண்ட் வெயிட் லாஸ் சர்ஜரி, இதில் வந்து அந்த நடிகை என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய குடல் இருக்கு இல்லையா, குடல் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சாப்பிட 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 குடலுடைய அளவு வந்து பெருசாகும். இப்போ வந்து ஒரு இட்லி சாப்பிட்றாங்க, அதுக்கு மேலே அவங்களால சாப்பிட முடியலன்னா அவங்களுடைய குடலோட அளவு வந்து இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதான் வந்து நிறைய சாப்பிட்றோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம குடல் வந்து விரிஞ்சு கொடுக்கும். ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு அது வந்து குழாய் மாதிரி தானே இருக்கும். உணவு குழல் ஃபுல்லாகவே உள்ள வந்து குடல் வந்து குழாய் மாதிரி தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம சாப்பிட சாப்பிட விரிஞ்சு கொடுக்கும். ஒரு இடத்துல வந்து நிறைய நம்ம சாப்பாட்டெலாம் போய் தங்கும். ஸோ அங்கேருந்து தான் டைஜஷன் நிறைய ஆக்கி நம்மளுக்கு வந்து தேவையில்லாத கழிவுகளெல்லாம் வெளியேற்றும். ஸோ நம்மளுடைய குடல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஒரு சில இடங்கள்ல.
இவங்க வந்து ஆப்ரேஷனில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த பெருசாக இருக்கக்கூடிய அந்த குடலை வந்து கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறாங்களாம். ஏன்னா அது வந்து குழாய் மாதிரி தானே இருக்கும், நீட்டாக எப்படி மடக்கி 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 இருக்கும். அந்த படம்லாம் நம்ம பார்த்துருப்போம், சயின்ஸில் படிச்சிருப்போம். ஸோ அது என்ன பண்ணுறாங்களாம், எந்த இடத்துல வந்து இந்த உணவு தங்குதோ, எந்த இடத்துல அதிகமான உணவு தங்குதோ, எந்த இடத்துல குடல் அதிகமாக விரியுதோ அந்த இடத்த கட் பண்ணி எடுத்துடுறாங்களாம். எடுத்துட்டு திருப்பியும் ஜாயின் பண்ணிடுறாங்க. அதே ஒரு டியூப் மாதிரி இருக்குது அப்படின்னா நடுவில் இருக்கிற அந்த பாகத்தை கட் பண்ணி எடுத்துட்டு சின்னதாக இருக்கக்கூடிய டியூப்பெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுறாங்களாம். இதுதான் வந்துட்டு வெயிட் லாஸ் ஆப்ரேஷனில் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அண்ட் அவங்க அந்த ஆப்ரேஷனுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்க வீட்டிலலாம் எல்லாரும் ரொம்ப பயந்தாங்களாம் அவங்க அந்த ஆப்ரேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி. வந்து என்னம்மா வயிற்றுல வந்து ஆப்ரேஷன் பண்ணால் அது வந்து சரியாக வருமா, இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு போறியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்தாங்களாம். ஆனால் அவங்களுக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த ஆப்ரேஷன் நடந்ததுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் வந்து அந்த நடிகை சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து எதுவுமே இல்லையா, போயிட்டு ஆப்ரேஷன் வந்து ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா கம்ப்ளீட்டாக நார்மலாக ஆகிட்டேன், எனக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் நடந்த மாதிரியே தெரியல உடம்புல அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் வந்து அது ரிஸ்க்கு தானே, நம்ம குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுன்னா எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. அது இன்னைக்கு இல்லை, நம்ம லைஃப் லாங் அது நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறது, அது கூடவா யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஆனாலும் நிறைய பேர் இந்த ஆப்ரேஷனை பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்களால பழைய அளவுக்கு சாப்பாடு எடுத்துக்க முடியாதாம். அதாவது இது வரைக்கும் வந்து ஒரு 3 இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு பாதி இட்லி கூட அவங்களால சாப்பிட முடியாதாம். அதையும் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. நான் வந்து ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி 4 இட்லி 5 இட்லி சாப்பிடுவேன், இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் வந்துட்டு என்னால் வந்து ஒரு பாதி இட்லி கூட என்னால் சாப்பிட முடியாது. ஸோ அந்த சாப்பிடக்கூடிய அளவு அப்படிங்கிறது சீக்கிரமே சுருங்கிடுச்சு. அப்போது சாப்பிடக்கூடிய அளவு சுருங்குற காரணத்தினால உடம்பு என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கிற ஃபேட்டெல்லாம் வந்துட்டு எடுத்து எடுத்து டைஜஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுதான். ஆனால் இந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்து நம்ம நார்மல் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சாப்பாட்டோட அளவு குறைஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி கிடினஸ் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அது கூட வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. கிடினஸ்லாம் இருக்கும், நம்மளுக்கு இந்த ஆப்ரேஷன் செட் ஆகுறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளால் நார்மலாக இருக்க முடியும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. நார்மலாக நம்ம பட்டினி கிடக்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறது. நம்ம வந்து ஒரு 4 இட்லி 5 இட்லி சாப்பிட்ற ஒரு இடத்துல ஒரு பாதி இட்லியை சாப்பிட்டுட்டு நான் பேசாமல் இருப்பேன் அப்படின்னு இருந்து பாருங்க, எவ்வளோ ஒரு எத்தனை பேரால் இருக்க முடியுது அப்படின்னு பார்ப்போம். இருக்க முடியாது இல்லையா? இதில் என்ன ஒரு விஷயம்னா, டைஜஸ்ட் ஆகக்கூடிய அந்த ஏரியாவெல்லாம் இவங்க கட் பண்ணி எடுத்துறதுனால இவங்களுக்கு அவ்வளோ பசியெல்லாம் தெரியவே தெரியாது. அப்படியே பசிச்சாலும் ஒரு உருண்டை சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா வயிறு ஃபுல்லான மாதிரி, ஒரு பெரிய ஒரு பாத்திரம் நிறைய சாப்பாடு சாப்பிட்டா நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. ஒரு வாய் சாப்பிட்டோன்னே எனக்கு அப்படி வயிறு ஃபில் ஆகிடுது. ஸோ ஃபில் ஆனதுனால அதுக்கு மேலே நான் சாப்பிட மாட்டேங்கிறேன், ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வெயிட் லாஸ் ஆயிடுது. அண்ட் அலாங் வித் that உடம்பை வந்து சரி பண்ணுறதுக்கு சில மெடிக்கேஷன்ஸும் கொடுக்குறாங்க. ஸோ அதையும் எடுத்துக்கிறோம், சாப்பாடை குறைச்சிக்கிறோம். ஸோ இது ரெண்டும் நடக்கும் பொழுது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து இறங்கிடுது. இதுதான் வந்து வெயிட் லாஸ்க்கான சர்ஜரியில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நடிகை சொல்லியிருந்தாங்க. கேட்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பக்குன்னு இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு இப்போல்லாம் வந்து ஒரு டெலிவரிக்கு ஒரு லேடி வந்து கூட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வேண்டுறாங்க. சர்ஜரி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து நம்ம இது பண்ணி இப்போல்லாம் வந்து சர்ஜரிங்கிறது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. டெலிவரிக்கு சர்ஜரி அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இருந்தால் கூட இப்போ கூட நம்ம வந்து ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னா நம்ம பயப்படுறோமா இல்லையா? ஸோ தவிர்க்க முடியாத ஒரு நிலமையில ஏதாவது ஒரு பார்ட் உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் ஏதோ கோளாறு ஆயிடுச்சு, அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொன்னார்னா நம்ம எவ்வளோ பயந்து போயிடுறோம். இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகணும், இது வந்து சரியாகணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? இன்னும் வயசானவங்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உடம்புல கத்தி வைக்கிறதுக்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச சிலர்லாம் அப்படி தான். அவங்க வயசானப்போ அவங்களுக்கு சில ப்ராப்ளம்ஸ் வந்தப்போ டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னால் கூட என் உடம்புல யாரும் கத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த இதெல்லாம் ரொம்ப சீரியஸ் ஆகி அவங்க இறந்து போகிற மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனால் வந்து இப்போது ஆப்ரேஷன் அப்படிங்கிறது நார்மலாக இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த பயம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்குது. ஆனால் வெயிட் லாஸுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. மேபி இப்போ ஆப்ரேஷன் பண்ணிட்டோம், இப்போ சரியாயிடுச்சு, ஆனால் வயசாகிற வரைக்கும் இது வந்து நல்லா இதே மாதிரி இருக்கும் அப்படின்னு என்ன கேரண்டி இருக்குது? ஏன்னா நீங்கள் குடலை கட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த குடல் கடைசி வரைக்கும் நார்மலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு மெடிக்கேஷன் கொடுக்குறாங்க, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறீங்க, மற்ற விஷயங்கள்லாம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெயிட் லாஸும் ஆகிடுது. ஸோ இதெல்லாம் நடக்குது, ஓகே. ஆனால் அந்த குடலுடைய லைஃப் டைம் அப்படிங்கிறது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 வருஷம் ஆனால் கூட அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்து அந்த பெயின் அப்படிங்கிறது எப்பயாச்சும் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நான் என்கிட்ட நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, 10 வருஷம் ஆயிடுச்சு, இருந்தால் கூட ஒரு தும்மல் போட்டால் எனக்கு வந்து அந்த தையல் போட்ட இடத்துல ஒரு சின்ன ஒரு வலி தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 10 வருஷம் ஆனால் கூட ஒரு நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷனுக்கே இவ்வளோ வலி ஒரு ரியாக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய மெயின் ஆர்கன், குடல் அப்படிங்கிறது ஒரு மெயின் ஆர்கன் இல்லையா? குடல் வந்து கெட்டு போச்சுன்னா அவ்வளோதான், லைஃப் முடிஞ்சுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனை கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கு எப்படி அலோவ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லைங்க இந்த கான்செப்டே. ஒரு அழகுக்காக இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னா, மனுஷன் வந்து எந்த அளவுக்கு அழகுக்காக ஓடிட்டு இருக்கான் அப்படிங்கிறத வந்து நம்மளால சொல்லவே முடியல. ஏன்னா நிறைய நடிகைகள் திரும்ப திரும்ப போய் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. சரி, மூஞ்சிக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, அது கூட பரவாயில்லைங்க. அது கூட வந்து சில பெரிய நடிகைகளுக்கெல்லாம் அது வந்து ராங்காக போய் உதடெல்லாம் வந்து பெருசாகி வெளியில் வந்து ஒரு மாதிரி ஆக்வேர்டாக இருந்தாங்க பார்க்குறதுக்கே. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து ஃபேஷியல் சர்ஜரி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இது வந்து உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை இந்த மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணி இது வந்து ஒரு வேளை யாருக்காவது ஒர்க் ஆகாமல் போய் யாருக்காவது உயிர் போனாதான் இவங்கெல்லாம் திருந்துவாங்களா, இல்லை உயிர் போனால் கூட அவங்களுக்கு ஏதோ ஃபால்ட்டு அதனால போயிடுச்சு எங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படிம்பாங்களான்னு தெரியல. ஏன்னா வந்துட்டு வெயிட் லாஸுக்கு டேப்லெட் எடுத்து சிலருக்கு உயிருக்கே ஆபத்தாலாம் முடிஞ்சிருக்கு. இருந்தால் கூட இன்னும் அந்த டேப்லெட்லாம் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. மனிதர்கள் வந்து இப்போ இருக்கிற மனிதர்கள் வந்து ஆரோக்கியத்தை விட அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஏன்னா வந்துட்டு இது வரப்போகிற ஜென்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்குது. ஏன்னா வந்துட்டு முன்னெல்லாம் வந்து நடிகைகள் மட்டும் தான் மேக்கப் போடுவாங்க. இப்போ நம்மலாம் வந்து சாதாரணமாகவே மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இப்போ வந்து நடிகர் நடிகைகள்லாம் பண்ணிக்கக்கூடிய இந்த ஆப்ரேஷன் இன்னும் வருங்காலத்தில் வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே வந்துருமே. கொஞ்சம் வெயிட் போட்டியா போ ஆப்ரேஷன் பண்ணிட்டு வா, வெயிட்டை குறை அப்படிங்கிற மாதிரி நார்மலாக கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வந்து திருந்தாத வரைக்கும் நம்ம மேலே இதெல்லாம் வந்து விழுந்துட்டு தான் இருக்கும். ஸோ இதை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ யாருன்னா வெயிட் லாஸ் அப்படின்னு இது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சர்ஜரி மட்டும் செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கிட்டால் கூட பரவாயில்ல. ஸோ டேப்லெட்னால ஏதோ ஒன்று ஆகுது, அதுவும் வந்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க எது எடுத்தாலுமே வெயிட் லாஸுக்கு. அதை விட இன்னும் சிறந்த ஒரு விஷயம் என்னென்னா எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்கிறது தான் வந்து சரியான ஒரு வழிமுறை. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சோம்பேறித்தனப்படுறோம், அது வந்து கொடுக்குற அந்த பெயினை வந்து நம்மளால் தாங்கிக்க முடியல. ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா அதில் வந்து நிறைய பெயின் வரும். ஸோ அந்த பெயினை வந்து நம்மளால் தாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதையும் தாண்டி புனிதமான இடத்துக்கு நம்மளால் போக முடியும். ஆனால் அந்த பெயினை நம்மளால் தாங்கிக்க மாட்டேங்கிறோம் நம்ம. அதுதான் இங்கே வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. எந்த ஒரு விஷயமும் எனக்கு வந்து அந்த சுவிட்சு போட்டால் லைட் எரியிற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலம் வந்து மாறிக்கிட்டே வருது, மக்களுடைய மனசு மாறிக்கிட்டே வருது.
அதுக்கேற்ற மாதிரி வந்து வெயிட் லாஸ்க்கும் நிறைய புதுசு புதுசாக ட்ரீட்மெண்ட்லாம் கொண்டு வராங்க, புதுசு புதுசாக சர்ஜரிஸ்லாம் கொண்டு வராங்க, புதுசு புதுசாக ட்ரிங்க்ஸு, புதுசு புதுசாக டேப்லெட்ஸு, இன்னும் சொல்லப்போனால் பெல்ட்டெல்லாம் போட்டுக்கிறாங்க. இந்த பெல்ட்டு போட்டால் நீங்கள் வந்து ஸ்லிம் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெல்ட்டு போட்டால் எப்படியா ஸ்லிம் ஆக முடியும்? எனக்கு அந்த கான்செப்டே புரியல. டைட்டாக ட்ரெஸ்ஸு போட்டால் நம்ம ஸ்லிம் ஆகிடுவோமா? ஆக மாட்டோம் இல்லையா? ஸோ நம்ம அதுக்குன்னு உண்டான வழிமுறைகளை நம்ம பார்க்கணும். எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள். யோகா அப்படிங்கிறது பெஸ்ட்டுங்க என்னை பொறுத்தளவில். ஏன்னா யோகா வந்து உடம்புக்கு பயங்கரமான ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். இன்றைக்கி வந்து யோகா பண்ண எனக்கு உடம்பே குறையல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா ஸ்லோவாக தான் உடம்பு குறையும். இருக்கிறதுலையே ஸ்லோவாக உடம்பு குறையிறது யோகாவில் தான். ஆனால் இருக்கிறதுலே பெஸ்ட்டு வே யோகா தான். ரெண்டும் வந்து யோசிச்சுக்கோங்க. எதில் உங்களுக்கு சட்டுன்னு ரிசல்ட் கிடைக்குதோ அது பெஸ்ட்டு வே கிடையாது. எதில் வந்து உங்களுக்கு லேட்டாக ரிசல்ட்டு கிடைக்குதோ அதுதான் பெஸ்ட்டு வே வெயிட் லாஸை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதிரி வந்து நடிகைகளாக இருந்தாலும் சரி இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரக்சர் எல்லாம் கிடச்சிரும். அதை விட்டுட்டு வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடல்லெல்லாம் கையை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரியான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியல. இது வரைக்கும் யாருக்கும் அந்த மாதிரி பக்க விளைவுகள் வந்திருக்கா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே வந்து வெளியில சொல்லாமல் இருக்காங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அப்படி இருக்கிற ஒரு நிலமையில நம்மளும் போய் அதில் விழ வேண்டாம், யோசிச்சு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்தோன்னே அதை ஷேர் பண்ணோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சொல்லணுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அண்ட் ரொம்ப நல்லா இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நான் எப்போ சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.